தீங்கிட்டு வேறு பாட்டுன்னு ஒரே ஒரு பாட்டு இப்போ முடிய போகுது. அப்புறம் ஏத்தலை இடம் இல்லை. வேறு என்ன பாட்டு? பூ பூ வா பூ சிரித்த பூமியிலே ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ? ரோஜா பூ, சாமந்தி பூ இல்லைம்மா. பூ பூ வா பூ சிரிக்க பூமியிலே ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ? சிரிப்பு. இணை செய்ய வரும் வேதனையில் மலரும் பூ என்ன பூ? வள்ளிப்பூ. மலர்கள் வந்து கேட்பதற்கு வண்டு வந்து பதிலை சொன்னால் மனசுக்குள்ளே தோன்று பூ என்ன பூ? கசப்பூ. மனசுக்குள்ளே தோன்றும் பூ சிரிப்பு. பூ பூ வா பூ சிரித்த பூமியிலே ஆயிரம் பூ, பூமியிலே சிறந்த பூ என்ன பூ? அன்பு. புரியுதா? பூவிலே சிறந்த பூ அன்பு. அதை விட எல்லாம் பைசா எவன் கொடுக்கானோ அவன் தான் ஜெயிப்பான். வாய் மூடு. ஒருத்தன் 100 ரூபா கொடுக்கா, ஒருத்தன் 200 ரூபா கொடுக்கான். இது கிட்ட பூரா லஞ்சம் தான். அது எல்லாம் லஞ்சம் தான் விடு. நீதி நேர்மையாக யாரும் ஜெயிக்கா? ஒரு ஓட்டு கூட எவனுக்கு விழாது. நீ 100 ரூபா கொடுக்கல ஒருத்தனும் போக மாட்டான். எங்கள் ஊரில் ஒருத்தன் 100 ரூபா கொடுத்தா இன்னொருத்தன் 100 ரூபா ஒரு சேலை கொடுத்தா அங்கேயே ஓடிக்கிட்டு இங்கேயே ஓடிக்கிட்டு சும்மா கிடையாது. விஜயெல்லாம் அவன் அவன் மதிப்பே அவனே கெடுத்து. அழகாக சினிமாவில் நடித்தா கோடி கணக்கில் கிடைக்கும். அதெல்லாம் சாக்கடை அரசியல். எவனாலும் தாக்கிறோம் போட்டு தள்ளிடுவான், அவனுக்கு தெரியாது. புரியுதா? அவன் மதிப்பே கெடுத்துட்டான் அவன் சினிமா. அவன் போட்டு தள்ளிடுவாங்க. அப்படிதான். உனக்கு தெரியுமா எத்தனை மினிஸ்டர், அது சொல்லக்கூடாது, எத்தனை மினிஸ்டர் வீட்டுக்குள்ளே எலும்பு இருக்குது தெரியுமா? அது சொல்லக்கூடாது வெளியே, நான் எல்லோரும் பார்ப்பாங்க யூடியூப்பில். விட தோண்ட தோண்ட எலும்பு வருமான்னு தெரியுமா? உள்ளே அப்படி தோட்டத்தில். அது சொல்லக்கூடாது. சொன்னால் என்னைய போட்டு தள்ளிடுவான் அவனு. ஏன் சொல்லுது எங்கள் லீடர் அப்படின்ட்டு. அப்படி இருக்கு. அழகாக அந்த சினிமாவில் நடித்து எத்தனை என்ன படம்னாலும் ஓடு. அவரை மதிப்பே கெடுத்துக்கிட்டார். எதுக்கு யாச்சி வாங்கணும் சொல்லு? எது யாச்சி எதுக்கு வாங்கணும்? இப்போ நீ பூ கொறுக்க, நீ நல்லா மதிப்பாக கொறுக்க, அடுத்தவன்ட்ட வேலை பார்த்தா அவன் திட்டுவான், அப்படி செய்ய இப்படி செய்ய. அதை போல் மாட்டிக்கிட்டார் விஜய். கரெக்டா? ஆ, அப்படி சுயமாக அவர் டேலண்டில் இருந்தார். வேஸ்ட்டாக அரசியலுக்கு போய் விஜயை பற்றி என்ன கேள்வி கேட்காங்க தெரியுமா யூடியூப்பில்? தேவையா? ஆமாம். சரி, நான் போகிறேன், சோறு பொங்கணும். இன்னும் ரெண்டு பாட்டு படிச்சுட்டு போயிடுறேன். பூத்து பூத்து குலுங்குதடி பூவு, அதை பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோகு. மத்தாளந்தான் புத்த போது குத்தாலந்தான், மத்தாளந்தான் புத்தம்போது குற்றாலம் எங்கள் ஊருக்கிட்ட தான் இருக்குது. ஒரு அச்சாரமாக வைக்காமலே ஹோய், புதுமான பொண்ணு எங்கள் பாலாவுக்கு வரப்போறா ஹோய். எப்படி இருக்கு பாட்டு? ரைட்டா? ஆ, பூவே பூச்சூடவா, இந்த நெஞ்சில் பால் வார்க்கவா, வாசல் பார்த்து கண்கள் பூத்து காத்து நின்றேன் வா, பூவே பூச்சூடவா, இந்த நெஞ்சில் பூவே உன்னை நேசித்தேன், பூக்கள் கொண்டு பூஜித்தேன், என்னை நேசிச்சாய், முதல் யாசிச்சாய், கண்ணா இந்த பூவு மேலே ஆசை. அதுக்கு மேலே தெரியலையே. அப்புறம் பூவிழி வாசலில் அரடி வந்தது கிளியே கிளியே, இளம் கிளியே கிளியே, அங்கு வரவா கனியே, மெல்ல தொடவா என்னையே, இந்த புன்னகை என்பது சம்மதம் என்றே அழைத்தது என்னையே. அந்த ரெண்டு லைன் தான் தெரியும். வேற என்ன பாட்டு? பூன்னு வரணும், பூன்னு வரணும், பூன்னு வரணும். அந்த ரோஜாப்பூ இருக்கா? அண்ணா இருக்கா? அதை வச்சு பாடணும். அங்கே இருக்கா ரோஜாப்பூ? ரோஜாப்பூ எங்கே இருக்கு? அண்ணா இருக்கு, அண்ணா இருக்கு ரோஜாப்பூ. ரோஜாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரை சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் அதான் ரோஜாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டு மட்டும் துணையாக, கண்ணாடி பார்க்கையிலே இந்த முன்னாடி ரோஜாப்பூ முகம்தான், நீ உன் போகையில் கொஞ்சம் கொலுசாக ஏமனந்தான், காட்டி இதுவாக ஒரு குறையாக மாறட்டுமா. ஐயா வந்துட்டார் ஓனரு. யூடியூப்பில் வரும் நாளைக்கு. ஏனே 4 மொழியில் யூடியூப் போட்டாச்சு. நம்ம ஓனர் முதல்ல இருக்கணும், கடைசியில் வந்திருக்காரு ஓனரு.
பெரியம்மா தான் கொடுத்த மாட்டேன்.
மாலை வண்ண மாலை இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை, மாலை உலகத்தில் ஆயிரம்.
என்ன ரெண்டு பெரியம்மா எவ்வளோ வேணும் கேளுங்க.
ஏனே ஏனே என்ன ஏனே சீக்கிரம் என் மகனும் கல்யாணம் முடிக்க நீ உன் கையால் தான் மாலை கட்டி கொடுக்கணும்.
என்ன ஒரு
ஆமாம், என்ன பாலா மாலை இங்கே தான் வாங்கணும். எப்படியும் என் மகனுக்கு நான் ஒரு சாமி சொல்லிட்டு 2 மாதத்தில் கல்யாணம் முடிஞ்சிருக்கும். ஒரு சிவனடியார் சொன்னார். அரளிப்பூ மாலை கட்டித்தீங்களா? ஒரு கொஸ்டின் ஆன்சர் சொன்னால் 10 ரூபா. அரளிப்பூவை எந்த சாமிக்கு போடணும்? அது ரோஸ் கலர், குலாபி கலருன்னு சொல்லுவாங்க. அரளி கலரை எதுக்கு போடணும்? எந்த சாமிக்கு?
முதலாண்டு திரும்ப எவ்வளோ ரூபாய்க்கு வேணும்னு சொல்லுங்க,
அரளிப்பூ எந்த சாமி போடணும் தெரியுமா? அரளிப்பூ துர்க்கை அம்மன், துர்க்கைக்கு. துர்க்கைக்கு போட்டால் துன்பம் போகும். இந்த அரளிப்பூ இருக்குல்ல, ஏனே என்ன இந்த அரளிப்பூவை கட்டி இதை கடன் அடையட்டுன்னு துர்க்கை அம்மனுக்கு போடணும், அவன் கடன் பூரா அடைச்சிரும். அரளிப்பூ வந்து துர்க்கைக்கு பிடிச்சது. துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம். You give அரளிப்பூ to Durgai Amman. Son Durgai Amman removes our all worries. Durgai அம்மனுக்கு வந்து அந்த அரளிப்பூ போட்டால் நான் துன்பங்கள்லாம் போகும். துர்க்கை அம்மனுக்கு அரளி फूल डालेंगे तो वो दुख दूर हो जाते, दुख दूर हो जाते, कम हो जाते. துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும், கர்ம வினைகளும் தீரும், சர்ம சங்கடம் தீரும். பொற்கரங்கள் 18ம் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆதிசக்தி அவள் பெரியவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவர். ஏன் கெட்ட வார்த்தை பேசாத. ஏனே ஐயா விளையாட்டு.